உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். சென்னை குரோம்பேட்டை ரயில் நிலையம் சாலையில் சட்டவிரோதமாக மதுபான விற்பனையானது அமோகமாக நடைபெற்று வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. குரோம்பேட்டை காவல்துறையினர் துணையுடன் கள்ளச்சந்தையில் மது விற்பனையானது நடைபெற்று வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இடத்தில் இருந்து 200 மீட்டர் தொலைவில் மதுபான விற்பனையானது கள்ளச்சந்தையில் நடைபெற்று வருகிறது. அதிகாலை முதலே கள்ளச்சந்தையில் மதுபான விற்பனை நடைபெறுவதால் குடிமக்கள் வாழ்வாதாரம் இழக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரடியாக பார்த்து வருகிறோம். சென்னை குரோம்பேட்டை ரயில் நிலையம் சாலையில் சட்டவிரோத மதுபான விற்பனையானது அமோகமாக நடைபெற்று வருகிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரடியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், இங்கு கள்ளச்சந்தையில் காலை முதலேயே மதுபான விற்பனையானது நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக, அதாவது 8ஆம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இடமான இந்த ஜட்ஜி காலனி அருகே இருக்கக்கூடிய ஒரு 200 மீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த குரோம்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் சாலை. இந்த சாலையில இருக்க டாஸ்மாக், அரசு டாஸ்மாக் மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. நிர்ணயிக்கப்பட்ட நேரமான பகல் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை தான் கடை திறந்திருக்க வேண்டும். ஆனால் 24 மணி நேரமும் டாஸ்மாக் பாரில் வைத்து விற்பனையானது நடைபெற்று வருகிறது. இந்த டாஸ்மாக் கடையில் மதுபானம் வாங்கி குடித்து விட்டுதான் பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மேத்யூ இந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இன்று காலை 7 மணிக்கு இங்க கூட்டம் கூட்டமாக மது பிரியர்கள் கள்ளச்சந்தையில் மதுபானம் வாங்கி அங்கேயே குடித்துவிட்டு அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இங்கே இந்த பகுதியிலிருந்தான் பல்வேறு இடங்களுக்கு ரயில் நிலையங்களில் இருந்து பயணிகள் செல்வதும், அதே போல கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் இந்த வழியாக தான் செல்கிறார்கள். கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் சர்வ சுதந்திரமாக காவல்துறையினர் துணையுடன் இந்த மதுபான விற்பனையானது நடைபெற்று வருகிறது. குரோம்பேட்டை காவல் நிலையத்துக்கு உட்பட்ட இந்த பகுதியில் 24 மணி நேரமும் மதுபான விற்பனை செய்யப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதன் காரணமாகவே பல்வேறு சட்டவிரோத சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த டாஸ்மாக் கடையில் தான் மதுபானம் அருந்திவிட்டு இந்த மேத்யூ பாலியல் துன்புறுத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை எல்லாம் கட்டுப்படுத்தாத காவல்துறை சர்வ சுதந்திரமாக மதுபான விற்பனையை கள்ளச்சந்தையில் விற்கப்பட்டு வருகிறது. 150 ரூபாய்க்கு விற்க வேண்டிய மதுபானத்தை 220 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரை விற்கப்பட்டு காலை முதலே கூலி தொழிலாளிகள் முதல் ஆட்டோ ஓட்டுநர்கள் வரை வேலைக்கு செல்லாமல் மதுபானம் அருந்திவிட்டு மது போதையில் தள்ளாடக்கூடிய நிலையில் இந்த விளம்பர திமுக அரசு தள்ளி இருக்கிறது. உடனடியாக இங்க கள்ளச்சந்தையில் விற்கப்படுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சாருலதா.
இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.